தமிழ்நாட்டில் இந்தியை திணிக்க முயலும் ஒன்றிய அரசின் போக்கை கண்டித்து தாம்பரத்தில் தமிழ்நாடு ஆசிரியர்கள் முன்னேற்ற சங்கம் சார்பில் 100க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கருப்பு பட்டை நெஞ்சில் குத்தியவாறு ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கம் சார்பில் அதன் தலைவர் கு. தியாகராஜன் தலைமையில் தாம்பரத்தில் இந்தியை தமிழ்நாட்டில் திணிக்க முயலும் ஒன்றிய அரசை கண்டித்து 100க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கருப்பு பட்டை நெஞ்சில் குத்தியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தமிழ்நாடு அரசுக்கு புதிய கல்விக் கொள்கை என்கிற பெயரில் இந்தியை திணிக்க முயல்வதை கண்டித்து கோஷங்களை எழுப்பியும் விளம்பர பதாகைகளை ஏந்தியும் மும்மொழி கல்விக் கொள்கையை எதிர்த்து கோஷங்களை எழுப்பினர். தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய 2152 கோடியை மாணவர்கள் நலன் கருதி விரைந்து வழங்க வேண்டும் என வலியுறுத்தினார்கள். நம் மக்கள் செய்திகளுக்காக RS மணி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் மக்கள் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
ஒன்றிய அரசே வஞ்சிக்காதே.
ஒன்றிய அரசே வஞ்சிக்காதே.
தமிழ்நாட்டு அரசை வஞ்சிக்காதே.
தமிழ்நாடு அரசை வஞ்சிக்காதே.
ஒன்றிய அரசே வஞ்சிக்காதே.
ஒன்றிய அரசை வஞ்சிக்காதே.
அரசு பள்ளி மாணவர்களை
அரசு பள்ளி மாணவர்களை
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
ஏழை எளிய பள்ளி மாணவர்களை
ஏழை எளிய பள்ளி மாணவர்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. அனுமதியோம், அனுமதியோம்.
அனுமதியோம், அனுமதியோம்.
அனுமதியோம், அனுமதியோம்.
அனுமதியோம், அனுமதியோம்.
புதிய கல்விக் கொள்கையை,
புதிய கல்விக் கொள்கையை,
புதிய கல்விக் கொள்கையை,
புதிய கல்விக் கொள்கையை
தமிழ்நாட்டில் அனுமதியோம்.
தமிழ்நாட்டில் அனுமதியோம்.
தமிழ்நாட்டில் அனுமதியோம்.
தமிழ்நாட்டில் அனுமதியோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
ஏற்க மாட்டோம்.
கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம். தமிழ்நாட்டின் சிறப்புமிக்க இருமொழிக் கொள்கையை தொடரும் வகையில, தமிழ்நாட்டின் கலாச்சாரம் பண்பாட்டை பேணி பாதுகாக்கிற வகையில எங்களுக்கு நாங்களே ஒரு கல்வி திட்டத்தை உருவாக்கிக் கொள்கிறோம் என்று துணிவோடு ஒரு முடிவெடுத்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் புதிய கல்விக் கொள்கையை தமிழ்நாட்டிற்கென உருவாக்குவதற்கு குழுவினை ஆரம்பித்து அந்த குழுவினர் அறிக்கை கிடைக்கப்பட்டிருக்கிற இந்த சூழ்நிலையில் கடந்த 2004 ஆண்டிலிருந்து பல ஆண்டுகளாக ஒன்றிய அரசின் பங்களிப்போடு மாநில அரசின் பங்களிப்போடு தொலைநோக்கு பார்வையோடு சென்று கொண்டிருந்த திட்டங்களான முதலிலே அனைவருக்கும் கல்வி திட்டம், அதுக்கப்புறம் அனைவருக்கும் இடைநிலை கல்வி திட்டம், இப்ப சமக்ர சிக்ஷா அபியான். இந்த திட்டத்திலே தொடர்ந்து வழங்க வேண்டிய நிதியை 2023ல ஒன்றிய அரசு தர்மேந்திர பிரதான் இப்ப இருக்கார் ஒன்றிய அரசு அந்த பிஎம்சி பள்ளிகளில் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையொப்பமிடவில்லை என்று கொடுக்காம இருந்தது. நாங்களும் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக சென்னை வள்ளுவர் கோட்டத்திலே மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். 40% தமிழக பங்களிப்பு அந்த திட்டத்துக்கு முடிஞ்சிச்சு, மீதி 60% தான் நடத்தணும்னு சொன்னது கூட இதுவரை செவி சாய்க்காமல் இந்த ஒன்றிய அரசு காலம் தாழ்த்தி வந்த சூழ்நிலையில கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி புதிய கல்விக் கொள்கையை ஏற்றால்தான் தமிழ்நாட்டிற்கு நிதி ஒதுக்க முடியும். எது? தமிழ்நாட்டு மக்கள் வரி பணத்துல இன்னைக்கு மிகப்பெரிய இந்திய அரசின் வரி வருவாயில அதிகபட்ச வருவாயை கொடுக்கிற ரெண்டாவது மாநிலம் தமிழ்நாடு. நம்ம கொடுத்து பல மாநிலங்களுக்கு கல்விக்காக நம்ம பணம் போயிட்டு இருக்கு. ஆனா நம்ம பணத்துல இருந்து நமக்கு சேர வேண்டிய அதை ஒரு சின்ன கணிசமான தொகை தான் நமக்கு கொடுக்குறாங்க. அந்த 2152 கோடியை தரமாட்டேன் என்று சொல்வது, அதுவும் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றால் தான் என்று சொல்வது கடுமையான கண்டனத்திற்கிறது. தர்மேந்திர பிரதான் அவர்கள் அவருடைய நிலையிலிருந்து பின்வாங்க வேண்டும், வாபஸ் பெற வேண்டும். இந்த புதிய கல்விக் கொள்கையில ஏன் நாங்க ஏத்துக்கல? மும்மொழி கொள்கை தமிழ்நாட்டுக்கு தேவையில்லையே, இருமொழி கொள்கை போதுமே. இருமொழி கொள்கையிலால தமிழ்நாட்டோட கல்வி இந்தியாவில குறைஞ்சு போயிடுச்சா? அதல பாதாளத்துல இருக்கா? அதல பாதாளத்துல இருக்க மும்மொழி கொள்கையை பின்பற்றுகிற மாநிலங்களுக்கு தமிழ்நாட்டோட கல்வி முறையை கொண்டு போய் கொடுங்க, இருமொழி கொள்கை போதும். அப்பதான் பல அறிஞர்களை தமிழ்நாடு போல உருவாக்க முடியும்னு சொல்லுங்க. தேவையில்லாம ஒரு புது லாங்குவேஜ் கத்துக்கிட்டா என்ன, 5 லாங்குவேஜ் கத்துக்கிட்டா எங்க பையனுக்கு நீட்ல MBBS சீட்டு கொடுத்துருவீங்களா? தர்மேந்திர பிரதான் அவர்களே, IITல சீட்டு கொடுத்துருவீங்க, 7 லாங்குவேஜ் தெரிஞ்சா போதுமா? மாணவர்களுக்கு கூடுதலான சுமைகளும் கூட அந்த மொழி கொள்கையால இருக்குது. அதனால அந்த மும்மொழி கொள்கை அதுல இருக்கிறது, குலக்கல்வி முறை அதுல இருக்குது. அதை ஒழிக்கத்தானே திராவிட மண்ணில் பெரியார்ல இருந்து எல்லாம் பிறந்து கண்ணால இருந்து கலைஞர்ல இருந்து எல்லாம் வந்தாங்க. திரும்பி அங்க இருந்து வர்றீங்க, அதை எப்படி அனுமதிக்க முடியும்? அப்புறம் 3வது, 8வது, 5வது, 8வது பிள்ளைங்களுக்கு பொது தேர்வு என்ன அர்த்தம்? இடைநிற்றலை தள்ளி எல்லாரும் குலத்தொழிலுக்கு தள்ளுறது. பொது தேர்வுக்கு என்ன அர்த்தம்? 5வது ஃபெயில் ஆனவன் வரமாட்டான் ஸ்கூலுக்கு. அப்ப இதெல்லாம் புதிய கல்விக் கொள்கையில் இருக்கு, அதை ஏற்க மாட்டோன்றோம். அதுக்காக இப்ப மிரட்டுறது வந்து ஏற்புடையதல்ல. தமிழ்நாட்டு முதலமைச்சர் கடிதம் எழுதியிருக்காரு. அந்த கடிதத்துக்கு இன்னைக்கு பதில் கடிதம் எழுதியிருக்கிறதா கேள்விப்பட்டேன். அதாவது திருப்பியும் அவர் நான் வச்சிருந்தா சட்டம்ன்றாரு. இன்னைக்கு சொல்லிட்டாரு, 2 தடவை போய் அமைச்சர் பார்த்தாச்சு, முதலமைச்சர் கடிதம் எழுதாச்சு. எங்களோட உரிமை, எங்களோட வரி பணத்திலிருந்து ஒன்றிய அரசு எங்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்க வேண்டும். இன்னைக்கு நாங்கெல்லாம் களத்துல இறங்கியிருக்கோம். ஒருபோதும் தமிழ் மொழியை அழிக்க நினைக்கிற மும்மொழி கொள்கை என்ற போர்வையிலே இந்தியை எவ்வாறு திணிக்கலாம் என்று இங்கு வந்து கொடுக்கிற இப்ப மும்மொழி கொள்கையில எப்படிங்க செயல்படுத்த முடியும்? தமிழ்நாட்டுல எத்தனை லாங்குவேஜ் இருக்கு? 15 லாங்குவேஜ் படிக்கிறோம் ஸ்கூல்ல, 15 வாத்தியார் போட முடியுமா? பல காலமாக அறிஞர்களால் உருவாக்கப்பட்ட திட்டம் தான் இருமொழி கொள்கை திட்டம். அது பிராக்டிகலாக ஒரு டீச்சரா சாத்தியமில்லை அரசு பள்ளியில. அதை எத்தனை வந்து படிச்சா என்ன, உங்கள் பிள்ளைகள் படிக்கிறார்களா, இதெல்லாம் என்ன? அரசு பள்ளி மாணவர்களுக்கு கூட திட்டம் இதுவே ரொம்ப பலுவா இருக்கு.
இந்த திட்டமே இப்ப பலுவா இருக்கின்றான். அவனை படிப்படியா நாங்க கொண்டு வந்திருக்கிறோம். இருமொழி கொள்கை போதும், மும்மொழி கொள்கை தேவையில்லை. தயவு செய்து ஒன்றிய அரசு அதை பிடிவாதத்தை கைவிட வேண்டும். தளத்துல தமிழ்நாட்டுல முதல் இயக்கமா இன்னைக்கு தாம்பரத்துல எங்களோட கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்திருக்கிறோம். மிக விரைவில் அவர்கள் போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும். இல்லைன்னா தமிழ்நாட்டுல ஒவ்வொரு ஆசிரியரும், அரசு பள்ளி பணியாற்ற ஆசிரியர்கள், மாணவர்கள் பப்ளிக்கோட களத்துல இருக்கும். இது எங்களுக்காக மட்டும் போராட மாட்டோம். தமிழை தொட்டு பார்க்க நினைத்தால், தமிழகத்தின் மீது கை வைக்க நினைத்தால், தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை ஆசிரியரிடமும் களத்தில் இறங்கும். மிக விரைவில் உங்கள் போக்கை மாற்றிக்கொண்டு ஏழை எளிய மாணவர்கள் 45 பேரோட 45 லட்சம் மாணவர்கள் நலன் கருதி பணத்தை விடுவிக்க வேண்டும், விடுவிக்க வேண்டும் என்று இந்த போராட்டத்தின் வாயிலாக எச்சரிக்கையோடு ஒன்றிய அரசை கேட்டுக்கொள்கிறோம். தர்மேந்திர பிரதான் அவர்களே, தயவு செய்து நீங்க வேணா வந்து தமிழ்நாட்டோட கல்வி முறையை இந்திய ஒன்றியத்துக்கு கொள்ளா கொண்டு போய் விடுங்க. எங்களோட பணத்தை விடுவீங்கள், பணத்தை விடுவீங்கள். தியாகராஜன், மாநில தலைவர், தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற.